கிணறுகள் ஏன் வட்ட வடிவில் இருக்கின்றன? தெரியாத சில உண்மைகள். கிணற்றைச் சுற்றியுள்ள அழுத்தங்கள் வட்டமான கிணற்றில் சமமாக இருப்பதால் கிணறு இடிந்து விழும் அபாயம் மிகவும் குறைவு. ஒரு வட்ட வடிவ கிணத்தை தோண்டுவது சதுர வடிவ கிணத்தை தோண்டுவதை விட எளிமையானது. தொழிலாளர்கள் வட்ட வடிவ கிணற்றை எளிதாக சுற்றி வந்து வேலை செய்ய முடியும். இது நேரத்தையும் உழைப்பையும் மிச்சப்படுத்துகின்றது. மேலும் வட்ட வடிவ கிணற்றை தோண்டுவதற்கு சிறப்பு உபகரணங்கள் அதிகம் தேவையில்லை. குறைந்த செலவில் அதிக நீரை சேமிக்க இது ஒரு சிறந்த வழி. இது மண் அரிப்பு, மண் சரிவு இவற்றிற்கு எதிராக செயல்படுகிறது. இது கிணற்றின் ஆயுளை நீட்டிப்பதுடன் கிணறு இடிந்து விழாமல் பாதுகாக்கின்றது. கப்பி மற்றும் கயிறுகளை கொண்டு நீர் இறைப்பதற்கு இவ்வடிவம் மிகவும் எளிதானது. கிணறுகள் வெட்டப்பட்ட பண்டைய காலம் தொட்டே வட்ட வடிவ கிணறுகள் நம்பகமுடையதாக இருந்து வந்துள்ளது. எனவே கிணறுகள் வட்ட வடிவமாக இருப்பதற்கு வெறும் பாரம்பரியம் மட்டும் காரணமல்ல, அதன் பின்னே பல அறிவியல் காரணங்களும் உள்ளன.